ஜெய்ஷங்கரின் பலே சாணக்கியத்தனம்! ஒட்டுமொத்தமாக சரண்டரான வங்கதேசம்! இப்போ தெரியுதா மோடியின் பவர்! வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெடித்த மாணவர் போராட்டம் கலவரமாக மாறி பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இடைக்கால அரசு உருவாகி அதற்கு முகமது யூனிஸ் தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்றார். இடைக்கால அரசு அமைந்தது முதல் இந்திய எதிர்ப்பு மனோநிலையில் வங்கதேசம் வெளிப்படையாக இயங்கி வந்தது. பாகிஸ்தானுடன் உறவை புதுப்பிக்க முயற்சி செய்தது. மேலும் அந்நாட்டில் வசிக்கும் சிறுபான்மை இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருவதை தடுத்து நடவடிக்கைகள் எடுக்காமல் இருந்தது. இது உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களை வேதனையடைய செய்தது. இதன் மூலம் இந்தியா வங்கதேச உறவு விரிசல்களை சந்திக்க நேர்ந்தது. இது தொடர்பாக சமீபத்தில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கூறிய கருத்து அனைவராலும் கவனிக்கப்பட்டது. அவர் கூறியதாவது: தினமும் வங்கதேசத்தின் இடைக்கால அரசை சேர்ந்தவர்கள் இந்தியா மீது குற்றம் சாட்டி வருகின்றனர். ஒருபுறம் இந்தியாவுடன் நல்ல உறவை விரும்புகிறோம் என்று சொல்கின்றனர். ஆனால் காலையில் எழுந்து பார்த்தால் அனைத்துக்கும் இந்தியாதான் காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இது ரொம்ப தவறானது. இந்த விஷயத்தில் வங்கதேசம் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இந்தியாவுடனான உறவை வங்கதேசம் மனதில் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி இருக்க திடீர் திருப்பமாக இந்தியாவுடன் நல்லுறவு வைப்பதை தவிர வங்கதேசத்துக்கு வேறு வழி கிடையாது என்று வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விரிவாக பேசுகையில், எங்கள் நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மிகவும் நெருக்கமானவையாகும். இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் மிகவும் சார்ந்திருக்கிறோம். வரலாறு, அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் மிகவும் நெருங்கி இருப்பதால் எங்களை தனிமைப்படுத்த இயலாது. இருப்பினும் இரு நாடுகளிடையே சில மோதல்கள் உருவாகி இருக்கிறது. தவறான பிரச்சாரம் காரணமாக இந்த மோதல் எழுந்துள்ளது. இதன் விளைவாக எங்களுக்கு இடையே ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டுள்ளது. அந்த தவறான புரிதலை நாங்கள் சமாளிக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் முயற்சி மேற்கொள்கிறோம். இந்தியா வங்கதேச நாடுகளுக்கு இடையேயான உறவு மிகவும் சிறந்த முறையில் இருக்கின்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு எப்போதும் மிகச்சிறந்த வகையில் அமைந்திருக்கிறது. இது எதிர்காலத்திலும் நீளும். இந்தியாவுடன் நல்லுறவு வைப்பதை தவிர வங்கதேசத்துக்கு வேறு வழியே இல்லை. தாய்லாந்தில் வரும் ஏப்ரல் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடக்கிறது. இந்த மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து உரையாட இருக்கிறேன். அப்போது இரு நாடுகளுக்கு இடையே இருக்கும் நல்லுறவை மேம்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.